குளோபல் புத்தா தியான பாடசாலைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பிதாமகர் பத்ரிஜி அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லாக்டவுன் புக்கை மொழிபெயர்ப்பு செய்த அருணா தேவேந்திரன் அவர்களுக்கும் கோமதி நந்தகோபால் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் பயணிக்கும் அனைத்து மாஸ்டர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் பத்ரிஜி அவங்க வந்து தியானத்துல நம்ம எப்படி உயர்றது, நம்மள செல்ஃபா நம்ம எப்படியெல்லாம் நம்மள உயர்த்தி கொள்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த லாக்டவுன் புக்ல வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதுல எனக்கு புரிஞ்சதை நான் சொல்றேன். அதாவது சர்வம் கல்பிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்துமே நம்ம தான், நம்ம தான் அனைத்துமே. இந்த ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது, வேற எல்லாமே அழியக்கூடியது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அதை நம்ம உணரணும்னா நம்மளுக்கு ஒரு குரு தேவை. குரு இல்லாத ஒரு வித்தை வந்து அது சரியா இருக்காது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த குருவை நம்ம பிடிக்கணும், அந்த குரு கிட்ட நம்ம கத்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் நமக்குள்ள அந்த உயர்வு தாழ்வு அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆஹ் ஒரு நீ நான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாம எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அது ஓப்பனா இருக்கணும், இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல, குரு சொல்ற வழிய நான் அப்படியே கேட்டுக்குவேன், அதப்படியே நான் நடப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலுக்கு வரணும். அஷ்டாங்க மார்க்கமா உடல், தலை, கால், கை சேவை பண்றதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும். அப்ப நமக்கு நிறைய கொஸ்டின்லாம் வரும். அதை வந்து நம்மளுக்கு எப்படியெல்லாம் வருதோ அதை வந்து குரு வந்து தெளிவுபடுத்துவாங்க. அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு மேல வர்றப்பதான் அந்த நிலையை நம்மளுக்கு ஒரு புரிதலுக்கு வரும். அந்த புரிதலுக்கு வர்றப்ப நம்ம என்ன செய்வோம்னா அந்த நிலையை நம்ம உணர ஆரம்பிப்போம். அதுக்கு பிதாமகர் பத்ரிஜிக்கு பத்ரிஜி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது முதல்ல தியானம். அந்த தியானம் நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே பசி உணர்வு உண்டு. ஒரு இனத்துல இருந்து ஐந்தறிவு ஜீவராசி வரைக்குமே உண்டு. அதுங்க என்ன பண்ணுனா அதுங்களோட பௌதிக உடலுக்காகவும் தன்னை தற்காத்து கொள்றதுக்காகவும் தேவையான அறிவும் ஆற்றலும் அவங்க கிட்ட இருக்கு. ஒருபடி நம்ம மேல போய் சிந்திக்கிற அறிவும் ஒரு இயற்கையில உள்ளதை அது கலைநயமா மாத்தி நம்ம உணவுக்காகவும் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக கோள்கள்ல இருந்தா இருக்கட்டும், எதிரிகள்கிட்ட இருந்தா, விலங்குகள்கிட்ட இருந்து எல்லாத்துல இருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்காக நம்மளோட அறிவையும் நுட்பத்தையும் பயன்படுத்தி நம்மளுக்கு தேவையான அனைத்தையுமே நம்ம செஞ்சு சிறப்பா வாழ்றோம். அதுல ஒரு நிறைவு கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம இவ்வளவுதானா லைஃப் அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிக்கிறப்பதான் நம்மளுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா, இவ்வளவுதானா, இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபில்ஃபில் ஆகாது. ஏதோ ஒண்ணு நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். அது நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம அதை அதை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்ப அத மாதிரி நம்ம தேடுறப்பதான் நம்மளுக்கு குரு, நம்ம ரெடியா இருக்கிறப்ப நம்மளுக்கு குரு வருவாங்க. அதுல நம்ம பத்ரிஜி சொல்லி கொடுத்தது என்ன, ஃபர்ஸ்ட் யோகா. யோகா நம்ம வந்து ஹம் அதுக்குள்ள போகணும். அதான் இயந்திர இயந்திரியங்கள் மூலியமா அலைஞ்சுக்கிட்டு இருக்க அந்த ஐம்புலன்களையும் நம்ம அதை சமநிலைக்கு கொண்டு வந்தாதான் நம்ம நமக்குள்ள போக முடியும். அப்படிங்கிறதுனாலதான் கைகளை கிராஸ் பண்ணிக்கோங்க, சுர சிக ஆசனத்துல அமருங்க, இல்லைன்னா நீங்க சேர்ல எதுல உட்கார்ந்தாலும் காலை கிராஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் கண்களை மூடிக்கோங்க. இப்ப நூறு சதவீதம் நம்மளுடைய அந்த ஆஹ் ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப அதே மாதிரி செய்யறப்ப நம்ம ஐம்புலன்களும் நமக்குள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இது நம்ம உடலிலிருந்து எந்திரியங்கள் ஐம்பு அது அது மாதிரி வர்றப்ப நம்ம என்ன செய்வோம்னா, நம்மளுக்கு அதுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு அதை அனுபவிக்கணும். அதுல இருந்து கண்கள் மூலியமா நிறைய காட்சிகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம், காதுகள் மூலியமா பாசிட்டிவ் நெகட்டிவ் வார்த்தைகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதுல இருந்து எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு நம்ம உள்ள போறதுக்கு முதல் படிதான் இந்த கைகளை கோத்துக்கிட்டு கால்களை கிராஸ் பண்ணி கண்களை மூடுறது. இதுதான் ஆசனம் பத்ரிஜி நம்மளுக்கு சொல்லி கொடுத்த இதுதான் மிக சிறந்த ஒரு ஆசனம். அஷ்டாங்க மார்க்கத்துல ஆஹ் எவ்வளவோ இருக்குது, இருந்தாலும் இது வந்து போதுமானது அப்படின்னு அவங்க நம்மளுக்கே தெரியும். இது உள்ளதுலயே ரொம்ப ஆஹ் சுலபமானது, ஆனா பவர்ஃபுல்லானது. இது நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடி நம்ம மூச்சை கவனிக்கிறப்ப நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் வரும். அப்படி அந்த மாற்றங்கள் வந்துச்சுன்னா, சித்தர்கள் வந்து தனியா காட்டுல போய் உட்கார்ந்து தவம் பண்றப்ப அவங்களுக்கு கோபம் ஜாஸ்தியா இருக்கும். அவர் வந்து தவத்துல இருக்காரு, அவர்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, ஏன்னா அவர் வந்து ஏதாவது சபிச்சிருவாரு அப்படின்னா அந்த ஆற்றலை அவர் எப்படி தக்க வைத்துக்கொள்ளணும், அதை எப்படி நல்ல விதமா பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த கொஞ்சம் உணர்வுகள் இருக்காது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, இத இத தவத்தை மட்டும் இருந்தா போதாது, நம்ம வந்து நிறைய புக்கு படிக்கணும். ஆஹ் நிறைய இந்த இதுல இருக்கிற தியானத்துல இருக்கிறவங்களோட நம்ம பேச்சை கேட்கிறப்ப என்ன செய்வோம்னா, அவங்க கிட்ட நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்ப அவங்க கிட்ட எல்லாம் நிறைய, இப்ப நான் வந்து ஜெயந்தி கிட்ட சுபாஷினி மேடம் இருக்காங்க, சாந்தி சேகர் இருக்காங்க, இதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நான் பேசும்போது எனக்கு ஒரு புரிதல் வரும். எனக்கு அந்த புரிதல், இது சச்சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சா நம்ம சாதாரணமா பேசிக்கிறது இதுவே என்னன்னா ஆச்சாரிய சங்கதி. ஏன்னா இன்னும் கோமதி மேம் அவங்கள போல இருக்கிற மிக மஞ்சு மேம் அவங்க அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட பேசுறப்ப இன்னும் நிறைய புரிதல்கள் கிடைக்கும். இன்னும் நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும். இது வந்து ஆஹ் புக்கு படிக்கிறதன் மூலமாகவும் நம்ம அனுபவங்களை நம்ம எனக்கு தியானத்துல எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நான் மத்தவங்கள்ட்ட சொல்றதுனாலையும் அவங்களோட அனுபவங்களை நான் கேட்கறதுனாலையும் இதெல்லாம் கேட்டு எனக்கு ஒரு புரிதல் ஏற்படும். இந்த ஐம்புலங்கள்ல நான் எந்த இடத்துல தவறேன், நான் என்ன அதிகமா யோசிக்கிறேன், நான் எதை பயன்படுத்துறேன். அதாவது இப்ப பத்து இட்லி சாப்பிட்ட சாப்பிட்றவங்க எட்டு இட்லி, அஞ்சு இட்லி, ஆறு அப்படியே குறையும். இந்த நல்ல ஒரு இதா எப்படி சொல்லுவாங்க, சினிமா பாக்குறவங்க அதை வந்து நிறைய வாரம் ஏழு நாளும் பாக்குறவங்க ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு கூட வருவாங்க. அதே மாதிரி தேவையில்லாதது எல்லாமே நம்மளையே அறியாம இந்த தவத்துக்கு வரப்ப என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அப்ப நம்மளோட சொல்லுலையும் செயலிலையும் அந்த வாக்கு எல்லாத்துலயுமே நம்மளுக்கு ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். அப்ப நம்ம வந்து அந்த முன்னாடிலாம் அந்த நெகட்டிவாவே பேசுவோம், நடக்காது, போகாது, வராது, என்னால முடியாது. இல்ல தியானத்துக்கு வந்து நிறைய சச்சங்கம், சுவாத்தியாயம், ஆச்சாரிய சங்கத்தை இதெல்லாம் நம்ம திரும்பி திரும்பி செய்யறப்ப என்ன செய்யணும்னா நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஃபர்ஸ்ட் ஒரு தன்னம்பிக்கை அதிகமா வரும். பயம் நம்ம கிட்ட இருந்து போகிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். அப்புறம் என்ன செய்யணும், நம்மளுக்கு நிறைய இப்ப எனக்குள்ள ஒரு மாற்றம் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் உடல் ரீதியான மாற்றங்கள் தான் வரும். எனக்கு அஞ்சு வயசுல இருந்தே முட்டி வலி இருந்துகிட்டே இருந்தது. இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் எவ்வளவோ ஆஹ் மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டேன், நிறைய ப எதுவுமே சரியாகல. ஆனா தியானத்துக்கு வந்து கொஞ்ச நாள்லயே எனக்கு அந்த முட்டி வலியே எனக்கு சுத்தமா கிடையாது. இது உடல் ரீதியா ஃபர்ஸ்ட் எனக்கு அதுல இருந்து வெளில வர்றதுக்கு தியானம் மிகப்பெரிய உதவியா இருந்தது. அதுக்கு அடுத்த நிலைதான் நம்ம ஆஹ் அறுகுணங்கள்ல நம்ம சீரமைக்கப்படுறோம். ஆஹ் கோபம், வஞ்சம், பிறர் பொருளை கவர்தல், ஆஹ் நம்ம மத்தவங்கள பத்தி பேச புறம் பேசுறது எல்லாத்துல இருந்தும் நம்மளுக்கு ஒரு அவேர்னஸ் வர ஆரம்பிக்குது. அங்க நம்ம வந்து விழிப்படைகிறோம். அங்க வந்து நம்மளோட உள்மனம் பேச ஆரம்பி, இது செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இது, இது போதுமானது, இதை நம்ம செய்யலாம், இது செய்யக்கூடாது, இதை நம்ம குறைச்சுக்கணும், இதை இதெல்லாம் நம்ம நீக்கணும், இதெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து நமக்கு மனம் அளவுல வருது. அடுத்தது புத்தி அளவுல இன்னும் நம்ம கொஞ்சம் ஆழமா போனோம்னா, இப்ப எனக்கு எதிரில இருக்கிறவங்களும் நானும் ஒண்ணுதான், பிறர் உயிரையும் தன் உயிர் போல மதிக்கணுங்கிற அந்த ஒரு உயர்த்த எண்ணம் வருது. அப்ப நான் என்ன அறியாமலே பிற உயிருக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவேன். இப்ப எனக்கு தியானம் நான் உணர்ந்ததுனால, நான் அனுபவிச்சதுனால நான் நல்லா இருக்கிறேங்கிற அந்த மனநிறைவு ஃபர்ஸ்ட் எனக்கு ஏற்படுது. என்கிட்ட இப்ப எல்லாமே இருக்கு அப்படிங்கிற அந்த நிறைவு வந்த உடனே இதை எல்லாருமே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் பத்ரிஜி அவங்க மட்டுமே வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கொடுக்கறப்பதான் நம்ம இவ்வளோ பேரு இதுல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான பேரு நம்ம இதை கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ நான் வந்து ஒரு தியானம் சொல்லி கொடுக்கறதோ அவங்க அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்க அவங்க ஆஹ் தகுதிக்கு ஏற்ப, இப்ப என்னால தியா உட்கார வச்சு ஒரு பத்து பேருக்கு தியானம் சொல்லி கொடுக்க முடியும்னா நான் கடைக்கு வரவங்கள இங்கேயே உட்கார வச்சு நான் அவங்களுக்கு அந்த ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகப்படியா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை செய்வேன். எங்க போனாலும் சரி அதை பத்தி நான் சொல்லுவேன். இந்த கிளாஸ் நல்லா இருக்கும், நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன். அதாவது நம்ம சொல்றது மட்டும் நம்மளோட கடமை. அவங்க வர்றாங்களா வர வர்றாங்க பத்தி நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு குரு சொல்லி கொடுத்துருக்காரு, ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அடுத்து நம்மளுக்கு நிறைய அனுபவங்கள் வரும். நிறைய அனுபவங்கள் வரும்னா காட்சிகளா வரும், இல்ல கனெக்ட் ஆகும், முன்கூட்டியே தெரிய வரும். நாங்க உட்கார அஞ்சு அஞ்சு நிமிஷமா ப்ராக்டிஸ் ஒரேடியா மூணு மணி நேரம் செய்யுங்கன்னு சொல்லல, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா செஞ்சு உங்களுக்கு எத்தனை வயசா அத்தனை நிமிஷம் பண்ணுங்க, அதிகப்படியா மூணு மணி நேரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மூணு மணி நேரத்தை செய்யும் பொழுது நிறைய காட்சிகள் ஆரம்பிப்பாங்க. அதாவது நம்மளை ஊக்கப்படுத்துறதுக்கு இப்போ இது என்னோட புரிதல், அல்வா கொடுத்து அனுப்போம், வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்போம், அப்ப வீட்டுக்கு போனா இது கிடைக்குங்கிற அந்த குழந்தைக்கு அதே மாதிரி சில காட்சிகள் ஆஹ் சில இதெல்லாம் வரும். அதுலயே நம்ம நின்னுட்டோம்னா அடுத்து நம்ம வளர்ச்சி இல்லாம போயிடும். அதை தாண்டி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு அடுத்தது இன்னும் நிறைய மாஸ்டர்கள் கனெக்ட் ஆவாங்க, நம்மளுக்கு நிறைய புரிதல்கள் வர ஆரம்பிக்கும். அப்படி வரப்ப பத்ரிஜிட்ட இருந்து பிரமிடு தியானத்தை நம்ம கத்துக்கிட்டோம், உம் புத்தர்கிட்ட இருந்து தியானத்தை கத்துக்கிட்டோம், பத்ரிஜிட்ட இருந்து ஆஹ் பிரமிடு தியானத்தை கத்துக்கிட்டோம், வள்ளலார்கிட்ட இருந்து பிற உயிர்க்கும் தன் உயிர் போல் பாவிக்கணும், அதனால ஆஹ் அசைவத்தை விடணும், துன்பம் தரக்கூடாது அப்படிங்கிறத கத்துக்கிட்டோம். உம் இன்னும் ஒவ்வொரு குருமா மௌனத்தை கத்துக்கிட்டோம். ஒரு குரு கிட்ட இருந்து நம்ம மௌனத்தை கத்துக்கிட்டோம், அன்னை தெரசா கிட்ட இருந்து சகிப்பு தன்மையை கத்துக்கிட்டோம், திருவள்ளுவர் கிட்ட இருந்து நம்ம அதுல இரு இல்லாத கான்செப்டே கிடையாது, அதுல எல்லாமே இருக்குது. அதை படிச்சாலே நம்ம வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவில். ஆனா நம்ம அந்த அளவுக்கு இல்லை, மார்க்குக்காக மட்டுமே அதை நம்ம ப படிக்கிறோம். எல்லா இதுலயுமே இப்ப லோக் சம்பாரம் அந்த அவர் அந்த ஆசிரியரை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஆஹ் ஆஸ்டர் டிராவல் அதே மாதிரி மிருதாத் எடுத்தா அவங்க கிட்ட இருந்து ஒரு இதை நம்ம கத்துக்கிறோம். அதே மாதிரி எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு ஒரு இது நம்ம படிக்கிறப்ப நம்ம அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்கிறப்ப என்ன சிரமமா நம்ம நல்ல உயர்ந்துகிட்டே தான் போறோம், உயர் உயர்வாதான் நம்ம அடையிறோம். அதை சொல்லுவாங்க, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை எவர் ஒருவர் அடிக்கடி நினைத்தாலும் அப்பொருளின் தன்மையுமாய் நினைப்போர் ஆற்றல் அறிவிலும் உடலிலும் மாற்றம் காணும் இப்பருமே இயல்புக்கு நியதியாகும். அதாவது என் இது இதுபடி நம்ம யார அதிகமா பாக்குறோமோ அவங்க கொள்கையை நம்ம அடிக்கடி நமக்குள்ள உள்வாங்குறோமே, நம்மளே தெரியாம நம்மளோட இயல்பு வந்து அந்த மாதிரி மாற்றம் பெறும். அதனாலதான் நல்லவங்க கூட சேரணும், அது ஆன்மீகத்துல இருக்கிறவங்க கூட, சத்தியத்தை தெரிஞ்சவங்க கூட தான் நம்ம சேரணும், சத்திய வழிதான் நம்ம நடக்கணும் நடக்கணும் அப்படிங்கணும். அது வந்து இதுல நம்மளுக்கு வைராக்கியமா இருக்கணும். வைராக்கியமா நம்ம அதை கத்துக்கணும். அந்த வைராக்கியம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து குரு மேல ஒரு குரங்கு குட்டி என அம்மாவை புடிச்சுக்கிற மாதிரி இருக்கணும். அம்மா மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே போகும். ஆனா நம்ம என்ன அந்த குட்டி என்ன செய்யும், இறுக்கமா புடிச்சுக்கும். அதை புடிச்சுக்கிட்டு அது விடவே விடாது. அது மாதிரி நம்ம குரு குரு பக்தி நம்ம கிட்ட அப்படி இருக்கணும். ஆனா குரு என்ன செய்வாங்கன்னா, குட்டி எந்த தவறு செஞ்சாலும் எப்படியா இருந்தாலும் மேல கொண்டுட்டு வரணும்னு ஒரு பூனை மாதிரி நம்மள அவங்க காப்பாங்க. எந்த இடத்துல நம்ம தவறுறோம்னா எப்படியாச்சும் இந்த இவங்களுக்கு பிறப்பின் நோக்கம் அறியணும், அவங்க எதற்காக வந்த ஒரு இலக்கே இல்லாம இருந்தோம்னா நம்ம போற இடமே தெரியாது. எங்க இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் தெரியணும். அது இல்லாம நம்ம இருக்கிறப்ப என்ன செய்யணும்னா, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம நம்ம வந்து அந் குரு வந்து நம்ம கிட்ட பூனை மாதிரி நடந்துக்குவாங்க. நம்ம வந்து அப்ப அந்த குட்டி என்ன செய்யும், எனக்கு என்னான்னு அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு இருக்கும். அப்படி இல்லாம அந்த நம்மளை வந்து குரு அந்த அளவுக்கு மேல் மேலும் மேலும் நம்ம உயர்த்தி கொண்டே இருப்பாரு. அந்த அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு குருவும் உம் நம்மளை வழி நடத்தி அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டே இருக்கிறாங்க. அப்பதான் நம்மளால நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும், நம்ம மேன்மை அடைய முடியும். அதாவது நீயே அதுவாக இருக்கிறாய். நீனா எல்லாமே பார்க்கும் பொருட்கள் அனைத்தும், சூரியனா இருக்கட்டும், சந்திரனா இருக்கட்டும், நிலவா ஆஹ் இருட்ட இருளா இருக்கட்டும், ஒளியா இருக்கட்டும், அனைத்துமே நீயாதான் இருக்கிற அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு வரணும். அப்படின்னாக்கா நம்ம இதெல்லாமே ஆரம்பத்திலே இருந்து நம்ம கத்துக்கிட்டே வரணும். அப்படி கத்துக்கிட்டே வரப்பதான் நம்மளுக்கு அந்த புரிதல் கிடைக்கும். அப்புறம் ஆஹ் இதுதான் தத்துவமசி அப்படின்னு சொல்றாங்க. அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மமாக, நானே சத்தியமாக, நானே அதுவாக, நான் தான் எல்லாமாக இருக்கிறேன். நான் தான் இப்ப ஜெயந்தியா அவங்களாவும் இருக்கிறேன், நான் தான் சுவாசினியாவா இருக்கேன், நான் தான் கோமதி மேமாவும் இருக்கேன், ஆஹ் நான் நான் தான் எல்லாமாவே இருக்கிறேன், நான் தான் அந்த உம் இறை எப்படி சொல்லுவோம்னா, அந்த ஓரறிவு ஜீவராசியாவும் நான் தான் இருக்கிறேன், ஐந்து ஆறு அறிவு மனிதனாகவும் நான் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப அனைத்திலும் இருக்கக்கூடியது ஒரே ஒரு ஆன்மாதான். அந்த ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. அந்த நிலையை அடையிறதுக்காக தான், அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த படிப்படியா நம்ம வந்துகிட்டே இருக்கோம். ஆஹ் அதுவே எல்லாமே அதுதான் அதுதான் நம்ம இது ஆன்மீகத்துல வந்து ஒரு உயர்ந்த நிலைய அடையிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஆன்மீக வாழ்க்கையில வந்து உச்ச நிலை அனுபவங்களில் இது இது வந்து ஒண்ணு. அது என்னன்னா, நம்ம அனுபவ நிலையில வந்து தனி மனிதன், ஆஹ் பிரபஞ்சம், உம் அறிபவன், அஹ் அறிவு, அறியப்படும் பொருள், அனுபவிப்பவன், அனுபவமத்ன பிரம்ம நிலையை நம்ம அடையணும். இது எல்லாமே சேர்ந்ததுதான் பிரஞான பிரம்மம். இது சர்வம் கல்பித பிரம்மம். இது அனைத்துமே எல்லாமே இங்க இருக்கிற எல்லா ஒட்டுமொத்த பொருளுமே நான் தான், நான் தான் அனைத்துமே அப்படிங்கிற அந்த நிலையை அடையணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் தியானத்துக்கு வரணும். அந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சியை கண்களை மூடி ஆஹ் கைகளை கோர்த்து கால்களை கிராஸ் பண்ணி அந்த மூச்சை கவனிக்கும் பொழுது நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நிறைய மாற்றங்கள் உடல் ரீதியா வரும், அடுத்தது மன ரீதியா வரும், அடுத்தது புத்தி ரீதியாக வரும். அதெல்லாம் நம்ம கடந்த நிலைக்கு அம் நமக்குள்ள நல்ல பண்புகள் வெளிப்படும். நமக்கிட்ட இருக்கிற மைனஸ் எல்லாம் போய் பிளஸ் வரும். அடுத்தது அந்த ஆன்மா அனைத்துமே பிரம்மம், அது அது அல்ல அல்ல குறையாதது, காலத்தால் எந்த காலத்திலும் அழிக்கப்படாதது, ஏற்கனவே அழிந்ததும் கிடையாது, இதுக்கப்புறமும் அது அழியப்படாதது, அது பேராற்றல், அது பேரறிவு, எந்த காலத்திலையும் எந்த இதுதான் சிவம், இதுதான் பிரம்மம், இதுதான் ஆதி, இதுதான் அனாதி அப்படின்னு அனைத்தும் அந்த அந்த நிலையை அடையிறதுக்காக தான் நம்ம இந்த பிறப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு இந்த பிறப்பின் நோக்கம் இத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம எல்லாருமே இந்த ஆன்ம பசி, இந்த ஆன்ம பசி நம்மளுக்கு ஏற்பட்டா மட்டும்தான் நம்ம இதெல்லாமே தெரிஞ்சு இதை நம்ம அடைஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது ஆஹ் என்னோட இது. இதுல என்ன ஒரே ஒரு அனுபவம் மட்டும் நான் சொல்லிட்டு என்னை நான் ஒரே முடிச்சுக்கிறேன். ஆஹ் எனக்கு நான் வேற ஒரு மெடிடேஷன்ல ஒரு ஆறு வருஷமா இருந்துகிட்டு இருந்தேன். அதுல எனக்கு ஃபில்ஃபில் ஆகல. நான் போற பாதை கரெக்டான இதானா, நான் சரியாதான் போயிட்டு இருக்கேனா அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு தீவிரமா வந்துகிட்டே இருந்தது. திரும்பி திரும்பி நான் அதையே யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ எனக்கு விடிய காலைல ஒரு நாலு மணி இருக்கும். ஒரு தாடி வச்ச ஒருத்தவர் என் காது கிட்ட வந்து நீதான் உனக்கு குரு அப்படிங்கிறத சொன்னாரு. இதை நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு இடத்துல பதிஞ்சு சொல்லி இருந்திருப்பேன்.
அப்போ எனக்கு அப்படியா, நான் நானே எப்படி எனக்கு குருவாவேன்னு க எந்திரிச்சு நான் போய் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் கேட்டா அவங்களும் சூட்சுமமா தான் சொல்லுவாங்க, டைரக்டா யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா. ஆமா உங்களுக்கு நீங்க தான் குருன்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் எப்பயுமே யூடியூப்ல இதே மாதிரி தியான சம்மந்தம் ஏதாவது ஒண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். என்னையே அறியாம என் கை அதுக்குள்ள போய் அதுல நோ டாக்டர் நோ மெடிசன்னு ஓடிட்டு இருந்தது பிஎஸ்எஸ்எம்ல. அதுக்கப்புறமா தான் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் கழிச்சுதான் தெரியும் நான் பார்த்தது பிதாமகர் பத்ரிஜி அவர்கள். அதாவது நான் ரெடியா இருந்ததுனால குரு என்னை தேடி வந்து என்னைய ஒன்னும் தெரியாத இந்த பிள்ளைக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம மேல தூக்கி விடணும் அப்படின்னு அவரு செஞ்சு என்னை வழி நடத்தி இந்த அளவுக்கு இங்க கொண்டுட்டு வந்து இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் கோமதி நந்தகோபால் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப.